ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மாசி மாதத்தில் அம்மா வந்து 13 நாளும் விசேஷமாக சிறப்பாக நடைபெற்றது. எல்லாரும் பக்தர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டீங்க. எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் என்ன பதிவில் கொடுக்குறேன்னா, இந்த அம்மா வந்து பேய், பிசாசு, பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை கோளாறு எல்லாத்துக்கும் அதிகாரி. இங்கே வந்து போனால் எல்லா துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துல வந்து போகிறாங்க. அத்தனை பேருக்கும் அம்மா வந்து பலன் தந்துட்டுருக்காங்க. ஏன்னா நான் பல இடத்துல பார்த்துட்டேன் சார், எங்களாலெல்லாம் வந்து தீர்வு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு, முக்கியமான கோவில். ஏன்னா சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற இடத்துல உட்காந்துங்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு தீர்வுகள் அத்தனையுமே கொடுக்குற இடத்துல இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. தான் மயான காளி அம்மா வந்து மயான இடத்துல அமர்ந்திருக்காங்க. சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்ட தலம். ஏன்னா அந்த மயானத்தில் தான் வந்து அவருடைய பிரம்மகத்தி தோஷமானது நிவர்த்தி ஆகுது. மேற்கொண்டு அம்மா வந்து பல வேலைகளுக்கு எல்லாமே, ஏன்னா அந்த மயான இடத்துல தான் மந்திரம் மாந்திரிகம் எல்லாத்துக்குமே, அதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்க, கயிறு வந்து எல்லா கயிறும் இருக்கும் பாருங்கள். ஒரு சில கோயிலெலாம் போனால் ஒரு சில கயிறுகள் மட்டும்தான். எனக்கு அம்மாவே வந்து மூலாதாரமாக இருக்கிறதால எல்லா கயிறும் அவளுக்கு சொந்தம்தான். இந்த கயிறு அந்த கயிறு பாகுபாடு இல்லை. அதனால தான் நிறைய பேர் மாதம் மாதம் வந்து கயிறு வாங்கி கட்டிட்டு போயிட்டுருக்காங்க, தாயத்து வாங்க கட்டுறாங்க, தகுடு வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளை வீட்டில் பிடிச்ச துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள் எல்லாமே விலகணும். அந்த மாதிரி ஒரு திருத்தலம் தான் இந்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருத்தலம். நிறைய பேர் வந்தவங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ஓடாத பேய்களெல்லாம் ஓடி இருக்கு, ஆடாத பேய்களை அம்மா திரும்பி ஆட்டி வச்சுருக்காங்க. அத்தனை பேருக்கும் வந்து விடுதலை கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இதுமாதிரி பிரச்சனை அமானுஷ்ய சக்தியால், கெட்ட சக்தியால், துஷ்ட சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துல வந்து போகும்போது நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் தருவாங்க. அதுதான் நான் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து கழிப்பெடுக்கும் முறைன்னு ஒரு முறை இருக்குது இங்கே வந்து. ஏன்னா அம்மாவுக்காக ஒரு கெட்ட சக்திகள், தீய சக்திகள் நம்மளை வீட்டை அண்டாமல் இருக்குன்றதுக்காக இந்த பூஜை முறைகள் எது வேணால் பண்ணலாம். ஏன்னா காளிக்கு அவதாரத்துக்கு எந்த பூஜைகள் வேணாலும் நம்ம எது சொல்லும் போது அதை ஏற்றுக்கிட்டு செஞ்சால் அதனுடைய பலன் தரும். அதனால் தான் நிறைய பேர் எலுமிச்சம்பழம் சுற்றி போகிறது, கோழியை வந்து காவு கொடுக்குறது, எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டுட்டு போகிறாங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் உடைக்கிறாங்க. நிறைய பார்க்கலாம். இந்த குமிட்டிக்காய், ஊமத்தங்காய் எல்லாமே வந்து இந்த காளிக்கு தான் செஞ்சுட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த காளிக்கு வந்து இந்த உயிர் பலிலாம் கொடுக்கும்போது என்னென்னா நம்மளுடைய பிடிச்ச உயிரை வாட்டிக்கிட்டு இருக்கோம். பல வேதனைகள், நோய்கள் அகப்பட்டிருப்போம். மருந்து மாத்திரை சாப்பிட்டு நமக்கு குணமாகலன்னு நினைக்கிறவங்க இது மாதிரி வந்து இந்த ஒரு கழிப்பு எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சுற்றி போட்டுட்டு போகலாம். எனக்கு இந்த மாதிரி சுற்றி போட்டால் எனக்கு வந்து உயிர் பிச்சை கொடுமா அப்படின்னு கேட்கும்போது நிச்சயமாக அதுக்குண்டான பலன் தருவாங்க. நிறைய பேர் இன்றைக்கி சாப்பிட முடியாமல், ஆகாரங்கள் இல்லாமல், தூங்க முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்ருக்காங்க. அதுக்குண்டான பதிவு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முறையாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதுதான் காளி. காளிக்கு தான் வந்து நம்ம பூஜைகள் முறைகள் எல்லாமே இது வந்து மயானத்திலே அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் வந்து சுற்றி வந்து சுடுகாடு. இன்றைக்கும் வந்து பிணம் எரிக்கிறது இதே இடத்துல தான். அதனால தான் வெளியூர் சாமியெல்லாம் இங்கே வந்து அம்மாவுக்காக என்ன செய்யணுமோ அத்தனையுமே செஞ்சுட்டு போகிறாங்க. அம்மாவுக்காக நீங்கள் பார்த்துங்கிறது அம்மா, அந்த அம்பாள் தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சுடுகாட்டு சாம்பல் கூட இங்கே கிடைக்குது. சுடுகாட்டு சாம்பல், புத்து மண், இது ஜாட்டை, பிரம்பு எல்லாமே, கபாலம், உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அம்மனுடைய பொருள் எல்லாமே இங்கேயே கிடைக்குது. நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி இதுவெல்லாம் இருக்குது. இந்த மயான காளி தான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த மயான காளியில் வந்து அம்மா வந்து உக்கிரமாக இருந்துகிட்ருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன வேண்டி வரீங்களோ அத்தனைக்குமே அம்மா வந்து பலன் தந்துட்டுருக்காங்க. இந்த பிரச்சனை இருக்குதும்மா, என்னை சுற்றி வாட்டி வதிச்சிட்டு இருக்குமா. ஏன்னா ஆதியும் அந்தமும் அவளே தான், கடைசி எண்டமும் அவங்க தான், முதல்ல இருந்தவங்களும் அவங்க தான். கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாரயுகம், கலியுகம். இந்த கலியுகத்துக்கு முன்னாடி வந்து மணியுகம் பிறந்தது. அந்த மணியுகத்திலே வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க அவங்க தனிச்சையாகவே. இப்போ கலியுகத்தில் கடைசி கண்கண்ட தெய்வமாக அங்காளம்மானா இருந்துகிட்ருக்காங்க. அதனால் அவங்கள பார்த்து நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னா நிச்சயமாக அம்மா வந்து தீர்த்து கொடுக்குற இடத்துல இருந்துகிட்ருக்காங்க. அதனால தான் பல பேர் பல இடத்துலேருந்து வந்தது வந்தபடியே இருந்துகிட்ருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துங்கிற வந்து இந்த கழிப்பெடுக்கிற முறையில் இது ஒரு முறை. அதான் நாங்கள் பண்ணியிருக்கோம். வந்து வராகி போட்டிருக்கோம். வராகியை வந்து போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து கலசங்கள், 9 வகையான கலசம் வைக்கிறோம். கலச பூஜைகள் வைக்கிறோம். மூலிகையெல்லாம் வச்சுட்ருக்கோம் பாருங்கள். பல வகையான மூலிகையெல்லாம் இருக்குது. மூலிகை மேற்கொண்டு கொம்டிக்காய், ஊமத்தங்காய், பொம்மை, ஆண் பாவு, பெண் பாவு பிடிக்கிறது. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா எல்லாமே இங்கே கோழியிலேருந்து எல்லாமே காவு கொடுக்குறோம். அதான் பெரிய அம்மனை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மயான காளிக்கு பேக் சைடில் வந்து பெரிய அம்மன் இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதான் நான் காமிச்சிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த பொம்மை உருவெல்லாம் போட்டு நம்ம வந்து பூஜைகள் பண்ணுறது எல்லாமே. பிணை எரிக்கிறதும் இன்றைக்கும் வந்து இங்கே இந்த அம்பாள் சன்னதியில் வந்து எரிச்சிட்டு போவாங்க. இங்கே வந்து போகிறவங்களுக்கு தெரியும். புதுசாக நான் இப்போ தான் வந்துங்கிறேன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இங்கே வந்து வந்து போயிருங்கிறவங்களுக்கு இங்கேயும் வந்து பிணம் இன்றைக்கும் வந்து எரிக்கிறது அதே இடத்துல தான். அதனால தான் அந்த மந்திரம் மாந்திரிகம் எல்லாத்துக்குமே கட்டுப்படுத்துது. சாமியார்கள் நிறைய பேர் வந்து போகிறாங்க. அருள்வாக்கு கொடுக்குறவங்க நிறைய பேர் வந்து போகிறாங்க. இந்த கோயில் தெரியாதவங்களே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி எல்லாரும் கேரளா, மலையாளி, மேற்கொண்டு கர்நாடகா, பெங்களூரு, சென்னை, எல்லா ஊர்லேருந்தும், ஏன்னா அமானுஷ்ய சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருமே தெரிஞ்சு இந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. மாதம் மாதம் வாங்க. ஏன்னா வந்து நம்மளோட சுற்றி வாட்டி வதைக்கின்ற அம்மா கிட்ட ஒப்படைச்சோம்னா நிச்சயமாக அதிலேருந்து விடுதலை கொடுப்பாங்க. ஏன்னா பெரியாயும் அம்மாவும் அவங்க தான், அங்காளம்மனும் அவங்க தான். அதனால் எல்லாத்துக்கும் மூலாதாரமாக இருக்கிறது அங்காளம்மன் தான். அதனால் இந்த அம்மா கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கைகள், பிரச்சனைகள், இந்த மாதிரி என்னை சுற்றி வாட்டி வதைச்சிருக்கு, தொழில் ரீதியான பாதிப்புகள், திருமணத்தடை, குழந்தையின்மை, பல பிரச்சனை நாம் சந்திச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் இருந்துட்டு இருக்கோம்னு சொல்லும்போது மாதம் மாதம் இந்த அமாவாசை டைமில் வந்து நம்ம உட்காந்து பூஜைகள் பண்ண வேண்டியது. அது இல்லாத பார்த்திங்கன்னா நிறைய பேர் தூங்குறீங்க, தூங்காமல் இருக்கணும். தூங்காமல் உட்காந்து அம்மாவை வந்து அந்த ஊஞ்சல் தாலாட்டு பார்க்கணும். ஏன்னா நிறைய அந்த பிரபஞ்ச சக்தியானது நம்ம உடலில் படணும். அந்த இயக்க கருவி, அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஆற்றல் அமாவாசைக்கு உண்டான கதிர்வீச்சானது நம்ம மேலே வந்து படணும். அதுக்காக தான் அம்மாவுக்காக உட்காந்து அம்மனுடைய பூஜை முறைகள்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கூட்டு முயற்சியாக நம்ம வந்து வழிபாட்டு முறைகள் பண்ணிகிட்ருக்கோம். கூட்டு முயற்சி எப்பயுமே வெற்றி அடையும். ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு தனிப்பட்ட நபர் வந்து சாமி கும்பிட்றதுக்கும் பல பேர் சேர்ந்து, ஏன்னா இதில் நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க, எல்லாருக்கும் அவங்க ஒரு மனநிலை ஒரு மாதிரி இருக்கும், கேட்குற வரங்களும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அவங்கவுங்க ஒரு ஒரு இதுவாக வந்திருக்க மாட்டாங்க, பலவித ஆசையோடு தான் வந்திருப்பாங்க, கனவுகளோடு வந்திருப்பாங்க. அப்போ அங்கே உட்காரும் போது நமக்கு உண்டான பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த ஆண் பாவு பெண் பாவு பிடிச்சி வச்சுருக்கிறோம், முறையாக செஞ்சுருக்கோம். அந்த வராகி சிலை தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் தான் வந்து நாங்கள் உட்கார வச்சு, ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான பாதிப்புகள் சார், சுத்தமாக இல்லை சார், நாங்களும் பல இடத்துல பார்த்துட்டு எங்களுக்கு வந்து பாதிப்பு அதிகமாகவே இருந்துட்டுருக்குன்னு சொல்ல தான் இந்த மூலிகைகள்லாம் பல வகையான மூலிகைகள்லாம் வச்சு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். கலச பூஜை வச்சுருக்கோம், அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு கெட்ட சக்தியில், அமானுஷ சக்தியால் பேய் பிசாசு பல வருஷமாக ஓட்ட முடியாமல் பல வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நான் வந்ததில்லை சார், இங்கெல்லாம் நாங்கள் பார்த்ததில்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, மலையனூர் போனால் நிச்சயமாக உங்களுக்கு அம்மா வந்து தீர்த்து கொடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் பூசாரிகள் பாதிங்கன்னா அம்மா வந்து சக்தியோட இந்த இடத்தோட பாதி அம்மா கிட்ட இருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து கடைசி எண்டு தான், வேறு முயற்சியே இல்லை, ஒரே தடவை நம்ம பார்த்துருமே, எங்கேயும் போய் பார்த்துடலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அதனால் வந்து பாருங்கள், உங்கள் பிரச்சனையை வந்து அம்மா வந்து தீர்க்கிற இடத்துல தான் இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அம்மா வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறாங்க, அதனால் இந்த என் இடத்துக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்களாம் அம்மாவுடைய பாலகனாக இருந்துகிட்ருக்கோம். அதனால் அம்மாவுக்கு நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் செஞ்சு, அம்மா நான் இந்த இதுவை செஞ்சு அனுப்ப போகிறேன், அவங்களுக்கு இந்த தீர்வுகள் முடித்து அனுப்ப போகிறேன், எனக்கு கூட இருந்து நீங்கள் வழி நடத்துன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நான் அந்த மந்திரங்கள்லாம் உட்கார்றோம். உட்கார்ந்து சக்கரங்கள் போட்டு அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள்லாம் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். இது பரம்பரை கோயில்கள், பரம்பரையாக வந்து எங்கள் தாத்தா அப்பா தாத்தா வழி தாத்தா இந்த மாதிரி ஆதி காலத்துலேருந்து பயன்படுத்தி வந்தது. இன்றைக்கி தான் ஒரு சிலருக்கு தெரிய வருது, மேல்மலையனூருங்கிறது ஒரு சிலருக்கு தெரியுது, ஒரு சிலருக்கு தெரியாமே இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், இந்த இடம் வந்து ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதான் மூலிகை காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு மூலிகையும் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 வகையான 9-10 வகையான மூலிகைகள்லாம் இருக்குது. அந்தந்த மூலிகையும் எது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் காமிச்சிட்ருக்கேன். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு மூலிகையும் அற்புதமாக வேலை செய்யும். இது மாதிரி நீங்கள் வந்து எந்த இடத்துலையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது, செய்ய மாட்டாங்க. எந்த இடத்துலையும் இந்த மாதிரி மூலிகைலாம் வச்சு செஞ்சாங்களான்னு பாருங்கள், நிச்சயமாக செஞ்சுருக்க மாட்டாங்க. சுடுகாடாக பாருங்கள், சுடுகாடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வீட்லேயே வந்து செஞ்சுட்டு போகிறவங்க, நீங்கள் கூப்பிட்டா போதும் வருவாங்க. உடனே வந்து சார் நான் செஞ்சு கொடுக்குறேன் சார், வீட்டிலே வந்து உங்களுடைய பிரச்சனையாவது நான் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து செஞ்சுட்டு போவாங்க. அப்பயும் பார்த்தா உங்களுடைய பிரச்சனை தீராது. இது நாங்கள் வந்து நீங்கள் கூப்பிட்டாலும் அந்த இடத்துக்கு நாங்கள் வரமாட்டோம். நீங்கள் வந்து இங்கே தான் வந்து உங்களுடைய பிரச்சனை தீரணும். ஏன்னா இந்த எல்லை அந்த மாதிரி எல்லை, இந்த எல்லைக்கு உண்டான பவர் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு கருவியாக இருந்து செயல்படுத்திருக்கோம். அம்மா வந்து எங்களை கருவியாக்கி பயன்படுத்தி நிறைய பிரச்சனைலேருந்து விடுபட்டவங்க தான் நிறைய பேர் வந்துருக்காங்க. அதில் வந்து போனவங்க தான் லட்சம் பேர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தேர் திருவிழாவுக்கெல்லாம் எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருந்தாங்க. தீமிதி திருவிழாவிலையும் நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நானும் கூட்டத்தை எக்கச்சக்கமாக பார்த்தேன். இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து எந்த ஊர்லேயும் அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 13 நாள் தேர் திருவிழாவுக்கும் 13 நாளும் வித்தியாசமாக இருக்குது. 13 நாளும் கலந்துக்கிட்ட பக்தர்களும் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. ஏன்னா தேர் திருவிழாவுக்கு வர்றவங்க ஒரு சிலர் அப்படி வருவாங்க. தீமிதி திருவிழாவில் வந்து கலந்துக்கிட்டீங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் மயான கொள்ளைக்காக வந்து கலந்துட்டு இருப்பாங்க. அப்படி பல பேர் பல இடத்துலேருந்து. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் வந்து அப்படியே வண்டியோடு வந்துடுவாங்க. டயரு, மாட்டு வண்டி இந்த மாதிரி தான் வருவாங்க. வந்து இருந்து என்ன பண்ணுவாங்க, அந்த திருவிழா முடிகிற வரைக்குமே இருப்பாங்க, இருந்து பார்த்துட்டு போனவங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா அவசர சூழ்நிலை, அவசர காலங்கள், யாருமே இன்றைக்கி வந்து தங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால் வர்றாங்க. அந்தந்த திருவிழாவிலையும் கலந்துக்கிட்டீங்க, நிச்சயமாக அம்மா அவங்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அம்மா வந்து இந்த மாதத்தில் தான் அவங்க விடுதலை ஆனது. அதனால் வந்து பல மாதம் நாங்கள் வர முடியல சார் அப்படின்னு சொல்லும் போது வருஷத்துக்கு இந்த ஒரு திருவிழாவிலையாவது கலந்துக்கும் போது நிச்சயமாக அதனுடைய ஆண்டு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ச்சியாக மாதம் மாதம் வரலாம். 12 அமாவாசையும் வரலாம். அமாவாசைக்கு வந்து அம்மா கிட்ட வந்து என்ன கேட்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக தீர்த்து கொடுப்பாங்க. ஏன்னா வந்து கேட்குற விதத்தில் கேட்கணும், கேட்கும் போது தான் கிடைக்கும். நான் ஒரே தடவை வந்து பார்த்துட்டு போனேன் சார் கேட்டேன்னு சொன்னால் நீங்கள் பல இடத்துல பார்த்துக்கலாம். ஒரே இடத்துல போயிட்டு கேட்டுட்டு வந்ததெல்லாம் அதெல்லாம் வேறு. இந்த இடத்துல வரும்போது அம்மனுடைய சக்தியானது நிச்சயமாக வெளிப்படுத்தும். அப்போ தெரியும், அப்போ தான் நீங்கள் வர முடியும். இந்த எல்லைக்கு வர்றதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அவங்க அனுமதிச்சதை தான் அம்மாவே அனுமதிக்கணும். அம்மா அனுமதி தந்தால் தான் நீங்கள் வர முடியும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லிட்டு நீங்கள் நின்றுடுவீங்க, வர முடியாது, தடுத்துரும். அந்த நேரம் பார்த்து சார் ஃபோன் வந்துச்சு சார், நான் வர முடியாது சொல்லி சார், நானும் கிளம்பணும் சார், கிளம்பிட்டு நின்றுட்டேன் சார், ஏதோ ஒரு சக்தியானது எங்களை தடுத்து நிறுத்துது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், மலையனூர் சென்று வந்தால் மாற்றத்தை வரும். மாற்றத்தை சந்திக்கணும்னா நிச்சயமாக மலையனூருக்கு வாங்க. நிச்சயமாக அம்மாவுடைய அந்த தெய்வ சக்தியை வந்து உணருங்க. தெய்வ சக்தி என்னன்னு தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளை சுற்றி இருக்கிற வாட்டி வதைக்கின்ற பிரச்சனைகள் அத்தனைக்குமே தீர்வு கிடைக்கும். ஏன்னா காளிக்கு காளி, அம்மனுக்கு அம்மனாகவும் இருந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இங்கே வந்தால் அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.
இதான் காளி தான், மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினேன். சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் நம்பருக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் போட்டுட்டு பதிவு பண்ணிவிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு அத்தனைக்கும் தீர்வு கொடுக்குற இடத்துல நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஜோதிடம், பரிகாரங்கள், பிரச்சனைகள், தீர்வுகள், திருமணத்தடை, குழந்தையின்மை, தொழில தடை, அதனால் பல விஷயங்கள் உங்களை சுற்றி வாட்டி வதைச்சிருந்தாலும் மலையனூர் வந்து போகிறவங்களுக்கு நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறோம். நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.